உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போறக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா வசந்தா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்து சமுதாயத்துல கொங்கு வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு சொந்தமாக ஐஸ்கிரீம் ஸ்டால் வந்துட்டு வச்சு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு சொந்த பண்ணோன்ட்டு ஆதரவு கூட ஆள் இல்லாமல் இன்றைக்கி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மணமகளுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு படிச்சுட்டு சொந்தமாக ஐஸ்கிரீம் ஸ்டால் வச்சு நடத்திட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுனால தான் தன்னுடைய குடும்ப செலவு தன்னுடைய குழந்தையோடைய படிப்பு செலவு எல்லாத்தையும் சொந்தமாக பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு நகையை கிட்டத்தக்க நாற்பது சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த முனைமகள் பேரில் வந்துட்டு பூர்வீக சொத்து இவங்களுக்கு இருக்கிறதா சொல்லாங்க சொந்த வீட்டில் இவங்களுடைய குழந்தைங்க கூட இன்னைக்கு இவங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தன்னுடைய குழந்தையோடைய எதிர்காலத்துக்காகவும் தனக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க மருத்துவமனத்துக்கு வரம் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கும்பகோணம் பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு இவங்களுடைய ஜாதியிலேயே மணமகன் கிடைச்சா டபுள் ஓகே அப்படி கிடைக்காத பட்சத்தில் மணமகன் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது இவங்க நல்லா வசதியான வாழ்க்கையை வாழ்கிறதுனால ஏழை மனமானாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் சைட்லேருந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சீடு நாங்கம் சூட்டு அவங்களுக்கும் அவங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த முனைமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சங்கீதா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையிலேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த முனைமகளுடைய ராசி வந்துட்டு மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகலை வீட்டில் தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வேலைக்கு போகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது நல்ல ஒரு வசதியான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல எங்கேயும் வேலைக்கு போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் தன்னை வீட்டிலேயே இருந்து பக்கத்துலேயே இருந்து தன்னை சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு முதல் திருமணமாகி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சு வந்து வி முறைப்படி விவாகரத்தை வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீ வீடு பூர்வீக சொத்துன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு நாகப்பட்டினம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி ஆரங்கெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கொஞ்சம் கருப்பான மணமகள் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சாவே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல எந்த வயது நேரம் இருந்தாலும் பரவாயில்ல தனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து தன்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க போதும்னு சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க